Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். இந்த புதிய மாதத்துல உங்களை ஒவ்வொருத்தரையும் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு ஜாடியில கருப்பு எறும்பும் சிவப்பு எறும்பையும் ஒன்றாக வைத்திருந்தார்களாம். அந்த கருப்பு எறும்பும் சிவப்பு எறும்பும் பார்த்தீங்களா, ஒன்றுக்கொன்று எந்தவித காரியமும் செய்யாம அவங்க பாட்டுன்னு அந்த பாட்டில்ல இருந்தார்களா. ஆனா வெளியில இருந்து ஒருத்தர் வந்து அந்த பாட்டில ஒரு குலுக்கு குலுக்கி ஒரு ஷேக் பண்ணி அப்படி வைத்தோனமே என்ன ஆச்சா, இந்த கருப்பு எறும்பு சிவப்பு எறும்பை கடிக்க ஆரம்பிச்சிச்சா, சிவப்பு எறும்பு கருப்பு எறும்புகளை கடிக்க ஆரம்பிச்சிச்சா. என்னன்னா, இந்த கருப்பு எறும்பு நினைச்சுக்கிச்சா அந்த சிவப்பு எறும்பு தான் இதை அந்த வெளியில இருந்து வந்த ஃபோர்ஸ்க்கு காரணம், நமக்கு டிஸ்ட்ராக்ஷனுக்கு காரணம்னு சொல்லி சிவப்பு எறும்பை கடிக்க ஆரம்பிச்சிச்சா. சிவப்பு எறும்பை நினைச்சுக்கிச்சா கருப்பு எறும்புனால தான் இந்த பாதிப்பு உண்டானதுன்னு சொல்லி கடிச்சிச்சா. ஒன்றுக்கொன்று கடித்து மரித்து போனார்களாம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு கூட நம்ம வீட்டுல வர குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் நம்ம நிதானமா யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல இருக்கவங்களால பிரச்சனை இருக்காது, வெளியில இருந்து ஒரு ஃபோர்ஸ் அவங்களுக்குள்ள கிரியை செய்துட்டு இருக்கோம். ஆமாங்க, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்களை எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று சுற்றி வகை தேடி சுற்றி திரிகிறானா. நமக்கு எதிராக நமக்கு வெளியில என்ன பண்ணுது பிசாசானவன், என்ன பண்ணுகிறான், வகை தேடி சுற்றி திரிகிறானா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல. அநேக நேரம் நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு குழப்பத்துக்கும் ஒரு சண்டைக்கும் நம்ம வீட்டுல இருக்கிற நபர்கள் அவர்கள் தான் நம்மளுக்கு இது எல்லாத்தையும் இந்த பிரச்சனையை இழுத்து போட்டுட்டாங்க. கணவன் வந்து மனைவியை நினைச்சுக்கலாம், மனைவி வந்து கணவனை நினைச்சுக்கிறா, இல்ல பிள்ளைகளை நினைச்சுக்கலாம், இல்ல நம்மளுடைய யாரையாவது ஒரு நபரை வச்சு ஆபீஸ்ல மேல் அதிகாரி இவங்க தான் எனக்கு பெரிய எதிரியா இருக்கிறாங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படி நம்ம சுற்றி இருக்கிறவர்களை நம்ம குறை சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனா நிதானமா, அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க தெளிந்த புத்தி உள்ளவர்களா யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க, யாருனால இந்த பிரச்சனை வருது, யாருனால உங்களுக்கு இந்த குழப்பம் வருது, எதனால வீட்டில் சண்டை வருது, எதனால வீண் செலவு வருகிறது, எதனால நம்ம வந்து அடிக்கடி சிக்காகிறோம், எந்த பிரச்சனையினால, யார் அதற்கு காரணம் நம்ம யோசிச்சு பார்த்தா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசானவன் நம்மளை விழுங்க காத்து கொண்டு இருக்கிறான். பெரிய மாணவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசானவனை அறிந்திருந்தபடியால், அவர் சோதனைக்காரனை அறிந்திருந்தபடியால், அது மூன்று விதமா அவருக்கு சோதனை வந்துச்சு. மாம்சத்தின் இச்சை வந்துச்சு, ஜீவனத்தின் பெருமை வந்துச்சு, கண்களின் இச்சை வந்துச்சு. பிசாசானவன் சொன்னா, உயர்ந்த மலையில இருந்து கீழே குதி சொன்னா.
தேவாலயத்தில் உப்பரிக்கையிலிருந்து கீழே குதின்னு சொன்னா, உயர்ந்த மலைகளுக்கு போயிட்டு இதெல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன், சகல ராஜ்யங்களையும் கொடுக்கிறேன்னு சொன்னா, அப்பங்களையெல்லாம் கல்லா மாத்துன்னு சொன்ன, எல்லாத்தையும் சொல்லும் போது அவர் அறிந்திருந்தார். அந்த பிசாசு எதிராளியான அந்த பிசாசை அவர் அறிந்திருந்தபடியால் அந்த மூன்று வித டெம்டேஷனையும் சோதனைக்காரனையும் அவர் ஜெயித்தார். அவருடைய வார்த்தையினால ஜெயித்தார். அவர் கண்டு கொண்டார் இந்த டெம்டேஷன்ஸ் யாரால வந்துச்சுன்னு சொல்லி அவர் நிதானமா யோசிச்சு அவர் அறிந்தபடியால் வார்த்தையினால் அவர் ஜெயித்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் நாம அந்த எறும்புகளை போல ஒவ்வொருத்தருக்குள்ள சண்டை போட்டுக்கொண்டு, இல்ல உங்களாலதான் பிரச்சனை சொல்லி மத்தவங்களை குறை சொல்லி கொண்டு இருக்கிறதை நாம் தவிர்த்து விட்டு நிதானமா யோசித்தோம் என்றால் பிசாசானவன் அதற்கு பின்னாடி இருக்கிறான். சாத்தானுக்கு நம்மளை தெரிவதை காட்டிலும் நமக்கு சாத்தான் யார் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவன் என்னென்னலாம் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணம் அடையும் வந்தேன் என்று இயேசுவானவர் சொல்லுகிறார். திருடன் எதுக்கு வரா? ஒரு வீட்டிற்குள் ஒரு திருடன் வரானா எதுக்காக வருகிறா? நம்ம இடத்தில் இருக்கிற நல்ல காரியங்கள், பொருட்கள், விலையுயர்ந்த காரியங்களை திருட வருகிறான். நம்மளை அழிக்கவும் கொல்லவும் நம்மளுடைய வாழ்க்கையை நாசமாக்கத்தான் அவன் வருகிறான். திருடன் அதுக்குதான் ஒரு வீட்டிற்குள் நுழையும் போது இந்த வீட்டுல இருக்கிற விலையுயர்ந்த பொருட்கள் எதெல்லாம் அவனுக்கு வேணுமோ விருப்பமுள்ள காரியங்களை அவன் அபகரித்து போகிறது போல பிசாசானவனும் நம்ம குடும்பத்துல எதிர்க்கு வருகிறான் என்றால் சமாதானத்தை அழிக்க வருகிறான், சுகத்தை அழிக்க வருகிறான், சந்தோஷத்தை அழிக்க வருகிறான். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவைகளை எல்லாம் அழித்து போட்டு கர்த்தர் நமக்குள்ள எதிர்க்க வருகிறார்னா நித்திய ஜீவனை கொடுக்கவும் பரிபூர்ணம் அடைய வருகிறார். ஆமென். இந்த காலை வேளையில தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிற அந்த பிசாசை அறிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத சண்டைகளை எதனால வருகிறது என்று ஆராய்ந்து பார்த்து பிசாசை அறிந்து கொண்டு நம்ம குழப்பங்கள் வரும்போது இயேசுவின் நாமத்தினால அப்பால போ சாத்தானே என்று சொல்லி நம்ம எப்படி இயேசுவானவர் சாத்தானை ஜெயித்தாரோ இன்றைக்கு நாமும் ஜெயிப்போம். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயித்து வைத்திருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.